ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் குட்டீஸோட ஃபேவரட் ஸ்ப்ரிங் ரோல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பன்னீர் ஸ்ப்ரிங் ரோல் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்துட்டு நிறைய ஸ்ப்ரிங் ரோல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் மெயினான விஷயம் என்னென்னா, அந்த ஸ்ப்ரிங் ரோல் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஷீட்டு வந்து மாவு பிணைஞ்சி தேய்ப்போம் இல்லைங்களா, அது வந்துட்டு திக்காக வந்துடும். அது வந்துட்டு என்ன ஆகும்னா நம்மளோட அந்த ஸ்ப்ரிங் ரோலோட டேஸ்ட்டையே வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்துட்டு மாவு மாவாக இருக்கும், வேகாமலே இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக ஸ்ப்ரிங் ரோல் எப்படி பண்ணலாம், பர்ஃபெக்டான ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் எப்படி ரெடி பண்ணி அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நிறையா நாளுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பன்னீர் ஸ்டஃபிங் தான் நான் பண்ண போகிறேன். மைதா மாவுங்க. மைதா மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையில் ஒட்டக்கூடாது. என் கையில் இப்போ ஸ்டிக்கி ஆகுது இல்லைங்களா, ஒட்டாமல் வர்றதுக்காக ட்ரையாக இருக்கக்கூடிய வர மைதா மாவு இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கையில் ஒட்டாதபடிக்கு மைதா மாவை நல்லா பிணைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இதோட ஸ்டஃபிங்க்கு வந்துட்டு பன்னீர் புர்ஜி நான் வந்து ஃபில் பண்ணி ஸ்ப்ரிங் ரோல் பண்ண போகிறேன். பன்னீர் ஸ்ப்ரிங் ரோல் பண்ண போகிறேன். பன்னீர் புர்ஜி ரெசிபி உங்களுக்கு நான் வீடியோவாக செப்பரேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஸ்டஃபிங் பன்னீர் ஸ்டஃபிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு கையில் ஒட்டாதபடிக்கு மைதா மாவை நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு எனக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வெறும் மைதா மாவு, உப்பு, தண்ணி வேறு எதுவுமே நான் சேர்க்கலை ஸ்ப்ரிங் ரோலுக்கு. இதில் வந்து ஷீட்டு ப்ரிப்பரேஷன் வ்ராப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். இது நல்லா தின்னாக நம்ம தேய்ச்சிட்டோன்னா போதும். கடையில் எப்படி நம்ம ஹோட்டலில் வந்துட்டு ஸ்ப்ரிங் ரோல் வாங்கினா எப்படி இருக்கும், அதுவும் மெயினாக இந்த சைனீஸ் ஹோட்டல்ஸ்லலாம் போனால் நம்மளுக்கு ஸ்ப்ரிங் ரோல் தருவாங்க இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் எக்ஸாக்டாக நம்ம வீட்டிலையே பண்ணிடலாங்க. இப்போ வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு இந்த மாதிரி ஷீட் மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக இருக்க வேணாம், ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம். இப்போ நான் தேய்க்கிறேன் இல்லைங்களா, இதே மாதிரி தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு சன்னமான ஷீட்டாக தான் நம்ம தேய்க்கணும். நீங்கள் ரொம்ப சன்னமாக தேய்க்கிறேன் அப்படின்னு தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகும்னா எல்லா ஷீட் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் சன்னமாக தேய்ங்க, அதுக்காக ரொம்ப சன்னமாக நீங்கள் தேய்க்க வேணாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு மூணு ஷீட் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி சப்பாத்திக்கு வந்துட்டு தேய்ப்போம் அதே மாதிரி தாங்க மூணு ஷீட் நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து இதுக்கு அடுத்தது நம்ம இன்னொரு ஸ்டெப் பண்ண போகிறோம். எதுக்காக அந்த ஸ்டெப் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நிறையா வந்து ஷீட் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்போ இன்னொரு ஸ்டெப் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் ப்ரிப்பரேஷனோட அடுத்த ஸ்டெப்புக்கு இப்போ நம்ம போக போகிறோம். ஃபஸ்ட்டு நான் மூணு ஷீட்டு தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஷீட்டை வந்துட்டு கீழே போட்டு இது மேலே எண்ணெய் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம தடவ போகிறோம். அடிப்பகுதியில் எண்ணெய் தடவலை, மேலே மட்டும் ஃபுல்லாக எண்ணெய் தடவுறேன். கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு அந்த ஷீட்டு ஃபுல்லாகவே நீங்கள் எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஷீட்டு வைங்க. இப்போ அந்த ஷீட்டு மேலேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம், எண்ணெய் தடவ போகிறோம். அதுக்கப்புறம் அது மேலே இன்னொரு ஷீட் வைக்கிறோம். இந்த மாதிரி மூணு ஷீட்டை வந்துட்டு நம்ம கம்பைன் பண்ணுறோம். நடுவில் எண்ணெயை நல்லா ஃபுல்லாக தடவி, எண்ணெய் வந்து கேப் இல்லாமல் தடவிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிடுச்சு. அடியிலையும் மேலேயும் நம்ம எண்ணெய் தடவலை. இதை அப்படியே நம்ம வந்துட்டு கல்லில் போடலாம், நான்ஸ்டிக்லேயும் போடலாம், இரும்பு கல்லுலேயும் போடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. போட்டு திருப்பி போட்டு சப்பாத்தி மாதிரி வேக வச்சிடாதீங்க. அதே போல் எண்ணெயும் தடவாதீங்க. ட்ரையான பேன்லேயோ இல்லை வ அந்த இது இருக்கும் இல்லைங்களா தோசைக்கல், அதில் போட்டு திருப்பி போட்டு பாருங்கள். மேலே வந்துட்டு வேகிறதுக்கு ஆரம்பிக்கும் ஸ்டேஜு. ரொம்ப வேகக்கூடாது, பபுள்ஸ் பபுள்ஸாக உங்களுக்கு வரும். கொஞ்சம் வெந்தும் வேகாத மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். ரொம்ப வேக விடக்கூடாது, எண்ணெயும் தடவக்கூடாது, கவனத்தில் வச்சுக்கோங்க. மூணு மூணு ஷீட்டாக போட்டுக்கோங்க. அஞ்சு ஷீட்டாக கூட இதே மாதிரி நீங்கள் லேயராக பண்ணி எடுக்கலாம். ஆனால் நம்ம எடுக்கும்போது சில சமயம் ஒட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதனால பிகினராக இருக்கவங்க, பிகினிங்காக நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்னா மூணு மூணு ஷீட்டாகவே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அதுவே உங்களால் ஈஸியாக இந்த மாதிரி பாருங்கள், ஒட்டாமல் ரொம்ப அழகாக நம்மளுக்கு சன்னமான சீட்டு ரெடி ஆகிடும். இப்போ இந்த ஷீட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு சுட்டு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் ஜிப் லாக் பேக் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த ஷீட்டை அப்படியே வச்சுக்கலாம். கெடாது, ஒன்றும் ஆகாது. நீங்கள் வந்துட்டு ஸ்ப்ரிங் ரோல் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ஷீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சமோசா மாதிரி பண்ணணுன்னாலும் இந்த ஷீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு, ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூட கொஞ்சமாக தண்ணியை விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி கலக்கி எடுத்துக்க போகிறோம். இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போ நம்ம ஸ்ப்ரிங் ரோலை உருட்டும் போது இந்த பேஸ்ட்டை சுற்றியுமே தடவுறது மூலிமா நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஸ்டஃபிங் வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான், நம்மளோட எல்லா பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்ப்ரிங் ரோலை கட கட கடன்னு உருட்டி ஃபாஸ்ட்டாக எண்ணெயில் போட்டு பொரித்து சுட சுட எடுத்து சாப்பிட போகிறோம்.
ஸ்டஃபிங் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் இப்போ எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி அப்படியே மடிங்க. நம்மளுக்கு ஸ்டஃபிங் வந்துட்டு கொஞ்சம் கூட எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நம்மளுக்கு பிரிஞ்சு வரவே வராது. சைடில் நல்லா வந்துட்டு இந்த சோள மாவு பேஸ்ட்டை தடவிக்கோங்க. இப்போ வந்துட்டு உருட்டிக்கோங்க, நல்லா ரோலாக உருட்டி. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டு தேவைப்பட்டால் நீங்கள் நல்லா தாராளமாக அப்ளை பண்ணி ஸ்டஃப் வெளியில் வராதபடிக்கு நல்லா மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட ஸ்ப்ரிங் ரோல் ரெடி. இதே மாதிரியே எல்லா ஸ்ப்ரிங் ரோல்ஸையுமே வந்துட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுலேயே நீங்கள் வந்து பத்து ஸ்ப்ரிங் ரோல் தாராளமாக பண்ண முடியும். பன்னீர் ஸ்டஃபிங் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஸ்டஃபிங் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து காய்கறிகள் போட்டு ஸ்டஃபிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தனியாக காய்கறிகளும் போட்டு இது மாதிரியே ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ரொம்ப நல்லா காய விட்டுறாதீங்க. எண்ணெய் காயணும். நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு ஸ்ப்ரிங் ரோலாக போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா ஸ்ப்ரிங் ரோலையும் எடுத்துடலாம். இதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எண்ணெயும் நிறையா குடிக்கலை நம்மளோட ஸ்ப்ரிங் ரோல். அதே போல் கொஞ்சம் கூட ஸ்டஃபிங் பிரிஞ்சும் வரல. ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக ஆயிலே இல்லாமல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே மாதிரியே ஸ்ப்ரிங் ரோல் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு உள்ளே எப்படி வெளியில் கிறிஸ்பியாக இருக்கோ அதே மாதிரி உள்ளேயுமே நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். உள்ளே வந்து மாவு மாவாக இருக்காது. நீங்கள் வெறும் ஷீட்டை மட்டும் கூட நல்ல ஒரு பாலித்தீன் பேக்கில் போட்டு ஏர்டைட் பேக்கில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் அந்த ஷீட்டு அப்படியே இருக்கும், கெடாது. ரோலாக பண்ணி கூட நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜிலே வச்சு கூட ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு தாராளமாக அப்பப்போ பொரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் தான். நீங்கள் வந்து உடனே எனக்கு பண்ணி ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது குயிக்காக பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து நம்ம குட்டீஸ்க்கு கொடுக்கலாம், பாக்ஸ்க்கும் போட்டு கொடுத்துடலாம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஷீட் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டஃபிங்கும் உள்ளே வச்சு ரோல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ருசியான சமையலையெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே செஞ்சு சாப்பிட்றணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மெயினாக ரேப்பர்ஸ் ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து எப்படி நாம் பர்ஃபெக்டாக பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான முறைகளில் பண்ணலாம். மாவு மாதிரி கரைச்சி தோசைக்கல்லில் ஊற்றி கூட நீங்கள் விராப்பர்ஸு இந்த ஷீட்டை ரெடி பண்ணலாம். இன்றைக்கி நான் பண்ணி காமிச்சிருக்க மெத்தட் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே சுலபமாக ஈஸியாக வீட்டில் பண்ணக்கூடிய மெத்தடு உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.